ஹே மின்னலே, ஹே மின்னலே, என் கண்ணிலே நெஞ்சிலே சொல்லடா கண்ணலே.
கயல் நில்லு கயல், இப்ப என்னாச்சு? எதுக்கு இப்ப வீட்டை விட்டு போகணுங்கிற?
எனக்கு உங்க கூட வாழ பிடிக்கல, நான் என் அம்மா வீட்டுக்கு போறேன்.
கயல் என்ன சொல்ற? நல்லா தானே இருந்த, இப்ப திடீர்னு என் கூட வாழ பிடிக்கல அம்மா வீட்டுக்கு போறேன்னு சொல்ற அளவுக்கு இப்ப என்ன நடந்துச்சு? எப்பத்தா நீயும் கையிலும் தானே வீட்டுல இருந்தீங்க, அவளை வேலை செய்யல அது இதுன்னு ஏதாவது திட்டினியா? அவ மனசு கஷ்டப்படுற மாதிரி ஏதாவது பேசுனியா?
ஐயோ எலே பேராண்டி, உன் பொண்டாட்டி அம்மா வீட்டுக்கு போறேங்கிறதுக்கு என்ன என்னத்துக்குல கேக்குற? நான்லாம் எதுவும் சொல்லல இல்ல.
அப்புறம் ஏன் அப்பதான் அவ வீட்டை விட்டு போறேங்கிறா? எனக்கும் அவளுக்கும் எந்த பிரச்சனையும் இல்ல. நான் காலையில வீட்டுல இருந்து கிளம்பும் போது அவ நல்லா தானே இருந்தா, அப்புறம் நீங்க தான் வீட்டுல இருந்தீங்க, எதுவும் பிரச்சனை இல்லைன்னா அப்புறம் எதுக்கு இப்ப திடீர்னு அவ வீட்டை விட்டு போறேங்கிறா?
ஐயோ எனக்கு என்னல தெரியும், நல்லா இருந்தா காலையில கூட சரி உங்க ரெண்டு பேருக்கு சாந்தி முகூர்த்தம் நடக்கலையே ஆடி மாசம்னு சொல்லி உங்களை நான் பிரிச்சு வேற வச்சுட்டோமே, சரி இப்பதான் ஆடி முடிஞ்சு போச்சுல, பிள்ளைங்க வாழ்க்கையை தொடங்கட்டும், ஜோசியர்கிட்ட போய் ஒரு நல்ல நாள் தேதியை குறிச்சிட்டு வந்து சாந்தி முகூர்த்தம் வைக்கணும்னு அவளையும் கூட்டிக்கிட்டு ஜோசியர்கிட்ட போனோம்ல. அப்புறம் ஜோசியர் தான் ஜாதகத்தை பார்த்துட்டு மருமக கிட்ட என்னமோ தனியா பேசணும்னு சொன்னாரு. அப்புறம் அவகிட்ட தான் என்னமோ சொல்லிருக்கிறாராட்டு இருக்கு. என்ன ஏதுன்னு கூட சொல்லாம வாங்க பார்த்தா வீட்டுக்கு போலாம்னு கூட்டிக்கிட்டு வந்தா. கூட்டிக்கிட்டு வந்தவ நான் என் அம்மா வீட்டுக்கு போறேன், இதுக்கு மேல இந்த வீட்டுல இருக்க மாட்டேன்னு பைய தூக்கிட்டு கிளம்பிட்டா. நான் என்னத்துல செய்ய, என்ன நடந்துச்சுன்னு என்கிட்டயும் சொல்ல மாட்டீங்க.
ஜோசியர் கிட்ட போனீங்களா? எப்பத்தா உனக்கு எதுக்கு இந்த வேண்டாத்த வேலை?
இல்லை நான் என்னமலே பண்ண, கல்யாணம் தான் நேரங்களை பார்க்காம நடந்துட்டு வாழ்க்கையை தொடங்குறதாவது நல்ல நேரம் பார்த்து நல்லபடியா தொடங்கணும்னு தாமலே ஜோசியர்கிட்ட போய் தேதி குறிக்கலாம்னு போனேன்.
நல்லா தேதி குறிக்க போனப்போ இரு, முதல்ல அவட்ட பேசிட்டு அப்புறம் உன்னை வச்சுக்கிறேன். கயல் என்ன ஆச்சு கயல்? இப்ப எதுக்கு வீட்டை விட்டு போகணுங்கிறீங்க? ஜோசியர் கிட்ட போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் வீட்டை விட்டு போகணும்னு சொல்றீங்கன்னா அப்ப ஜோசியர் ஏதாவது சொன்னாரா?
ஆமா சொன்னாரு, நம்ம ரெண்டு பேரோட ஜாதகம் கொஞ்சம் கூட பொருந்தல, நம்ம ரெண்டு பேரும் ஒண்ணா சேர்ந்து வாழ்ந்தா நம்ம வாழ்க்கை நல்லா இருக்காதுன்னு சொன்னாரு. கடைசி வரைக்கும் கஷ்டப்பட்டுக்கிட்டே தான் இருக்கணும்னு சொன்னாரு. அவர் இப்படி சொன்னதுக்கு அப்புறமும் உங்க கூட சேர்ந்து வாழ்ந்து கடைசி வரைக்கும் கஷ்டப்படுறதுக்கு எனக்கு விருப்பம் இல்ல. அதான் நான் என் அம்மா வீட்டுக்கு போறேன்.
எங்க இதெல்லாம் ஒரு காரணமாங்க? எங்க எல்லாரும் கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி ஜாதகம் பொருத்தம் எல்லாம் பார்த்தா சரி, நமக்கு தான் கல்யாணம் ஆயிடுச்சு, இதுக்கப்புறம் ஜோசியர் கிட்ட போய் பார்த்தேன் ஜோசியர் வந்து பொருத்தம் இல்லைன்னு சொல்லிட்டாரு, வீட்டை விட்டு போறேங்கிறீங்க, இதுல என்னங்க அர்த்தம் இருக்கு?
அதுக்கு ஜோசியம் ஜாதகம் எல்லாம் பார்த்து பண்ற மாதிரியா நம்ம கல்யாணம் நடந்துச்சு? அதான் நீங்க உங்க இஷ்டத்துக்கு என் கழுத்துல தாலி கட்டிட்டீங்களே.
ஆமாங்க, என் இஷ்டத்துக்கு தான் தாலி கட்டினேன். ஆனா அதுக்கப்புறம் என் கூட சேர்ந்து வாழறதுக்கு உங்களுக்கும் சம்மதம் தானே சொன்னீங்க.
ஆமா, நானாவா சம்மதிச்சேன்? என் அம்மா ஒரு பக்கம், நீங்க ஒரு பக்கம், எல்லாருமே சென்டிமெண்டா பேசி என்ன சம்மதிக்க வச்சீங்க.
சரிங்க எப்படியோ, ஆனா என் கூட வாழறதுக்கு சம்மதிச்சிங்கல்ல. இப்ப என்னடானா ஜோசியர் கிட்ட போனேன், அவர் பொருத்தம் இல்லைன்னு சொல்லிட்டாரு, இதுக்கப்புறம் உங்க கூட வாழ மாட்டேன்னு சின்ன புள்ளத்தனமா பேசிட்டு இருக்கீங்க.
எதுங்க சின்ன பிள்ளை தானோ? உங்களுக்கு வேணும்னா இந்த சாமி ஜாதகம் கோயில் எதுலயுமே நம்பிக்கை இல்லாம இருக்கலாம். ஆனா எனக்கு அதுலலாம் நம்பிக்கை இருக்கு.
சரி நம்புங்க, நான் வேணாங்களே. ஆனா அதுக்காக கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் ஜாதகம் போறதுல வீட்டை விட்டு போறேன்னு சொல்றீங்க.
ஆமா, உங்க கூட சேர்ந்து வாழ்ந்தா என் வாழ்க்கை தான் நல்லா இருக்காது, கடைசி வரைக்கும் கஷ்டப்பட்டுக்கிட்டே தான் இருக்கணும்னு ஜோசியர் சொன்னாரு. அப்படி உங்க கூட கடைசி வரைக்கும் கஷ்டப்பட்டு வாழ வேண்டிய அவசியம் எனக்கு இல்ல. நான் என் அம்மா வீட்டுக்கு போறேன்.
சரி, என் கூட சேர்ந்து வாழ்ந்தா கஷ்டப்படணும்னு ஜோசியர் சொல்லிட்டாரு. அப்போ இப்ப என்னை விட்டு போய் வேற கல்யாணம் பண்ணிக்க போறீங்களா? சொல்லுங்க கயல், என் கூட வாழ்ந்தா கஷ்டப்படுவீங்க, என்னை விட்டு போய் வேற கல்யாணம் பண்ணிக்கிட்டு நல்லா இருப்பீங்கன்னா தாராளமா என்னை விட்டு போங்க.
சக்தி, நான் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக உங்களை விட்டு போகணும்னு நினைக்கல. நீங்க நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தான் உங்களை விட்டு போறேன். நம்ம சேர்ந்து வாழ்ந்து நமக்கு குழந்தை பிறந்தா உங்க உயிருக்கு ஆபத்துன்னு ஜோசியர் சொன்னாருன்னு நான் உங்ககிட்ட சொன்னா நீங்க அதை நம்ப மாட்டீங்க, ஏத்துக்கவும் மாட்டீங்க. நான் எனக்காக போறேன்னு சொன்னாதான் நீங்க விடுவீங்க. அதனாலதான் இப்படி சொன்னேன். என்ன மன்னிச்சிருங்க சக்தி. ஏதோ நல்ல வேளை நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழறதுக்கு முன்னாடியே இந்த விஷயம் தெரிஞ்சுது. இல்லனா என்னால உங்க உயிருக்கு ஆபத்தாயிருக்கும் சக்தி. என்னால உங்க கூட வாழ முடியலனாலும் பரவாயில்ல, நீங்க உயிரோட இருக்கணும் சக்தி, அதுதான் எனக்கு முக்கியம்.
சொல்லுங்க கயல், உங்களால என்னை விட்டுட்டு போய் வேற கல்யாணம் பண்ணிக்க முடியுமா?
இங்க பாருங்க, நான் வேற கல்யாணம் பண்ணிக்கிறேன் பண்ணிக்கல, அது என்னோட விருப்பம். ஆனா எனக்கு உங்களோட வாழறதுக்கு விருப்பம் இல்ல, அவ்வளவுதான். நான் என் அம்மா வீட்டுக்கு போறேன், என்ன தடுக்காதீங்க.
நீங்க போங்க கயல், நான் உங்களை தடுக்கல. ஆனா போறதுக்கு முன்னாடி நான் சொல்றதை கேட்டுட்டு போங்க.
ஆமாட்டி மருமவளே, என் பேரனை விட்டு போவாதட்டி, பாவமட்டி என் பேரன்.
இப்பதானே கொஞ்சம் சும்மாரு, எல்லாம் ஒன்னால வர்றது. கயல், என்னை விட்டு போகணும்னு முடிவு பண்ணிட்டீங்க, தாராளமா போங்க, நான் தடுக்க மாட்டேன். என்னை விட்டுட்டு போய் நல்லா இருக்க முடியும்னு நினைக்கிறீங்க. நீங்க நல்லா இருந்தா எனக்கு சந்தோஷம் தான் கயல். ஆனா என்னை விட்டு நீங்க போயிட்டா நான் நல்லா இருக்க மாட்டேன் கயல். இந்த ஜென்மத்துல எனக்கு பொண்டாட்டினா அது நீங்க மட்டும்தான். என் வாழ்க்கையில உங்களை தவிர வேற யாருமே வர முடியாது. இப்ப நீங்க என்னை விட்டு போய் வேற கல்யாணம் பண்ணிக்கிட்டா கூட எனக்கு என்னைக்குமே நீங்க தான் பொண்டாட்டி. கஷ்டமோ நஷ்டமோ வாழ்வோ சாவோ அது இந்த ஜென்மத்துல எனக்கு உங்க கூட மட்டும்தான். எனக்கு இந்த ஜோசியம் ஜாதகம் இதெல்லாம் நம்பிக்கை இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன பண்றோமோ அதுதான் நமக்கு வரும். நம்ம நல்லது பண்ணா நமக்கு நல்லது வரும், நம்ம கெட்டது பண்ணா நமக்கு கெட்டது வரும், அவ்வளவுதான். நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்ந்தா நம்ம நல்லா இருப்போமா இருக்க மாட்டோமாங்கிறத நம்ம முடிவு பண்ணணும் கயல். நம்ம ரெண்டு பேருக்கு இடையில உண்மையான அன்பு இருந்தா இனி இப்ப அந்த ஜோசியர் வந்து சொன்னாலும் சரி, ஏன் அந்த கடவுளே வந்து சொன்னாலும் சரி, நம்ம லைஃப் நல்லா தான் இருக்கும். நீங்க படிச்ச பொண்ணு தானே கயல், ஒரு ஜோசியத்தை நம்பி என்னை விட்டு போறேன்னு சொல்றீங்க. சரி, இந்த ஜோசியம் ஜாதகம் எல்லாத்தையும் பார்த்து 10 பொருத்தம் இருந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டவங்க எல்லாம் ரொம்ப நல்லா இருக்காங்களா? நம்ம மதத்தை தவிர வேற மதத்துல யாருமே ஜோசியம் ஜாதகம் எதுவும் பாக்குறது இல்ல கயல். அப்போ ஜோசியம் ஜாதகம் எல்லாம் பார்க்காம கல்யாணம் பண்ணிக்கிட்டவங்க எல்லாம் என்ன கஷ்டப்பட்டுட்டா இருக்காங்க, இல்ல பிரிஞ்சு போயிட்டாங்களா? ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்னா சந்தோஷமா வாழறதுக்கு ஜோசியர் சொல்றது முக்கியம் இல்ல கயல். சேர்ந்து வாழறவங்களுக்கு இடையில முதல்ல மனசு ஒத்து போகணும். அப்படி ரெண்டு பேருக்கு இடையில மனசு ஒத்து போய் ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து வாழணும்னு முடிவு பண்ணிட்டா அதுக்கப்புறம் எந்த ஜோசியத்தாலையும் ஜாதகத்தாலையும் அவங்களை பிரிக்க முடியாது கயல். அப்புறம் நான் உங்க மேல எவ்வளவு அன்பு வச்சிருக்கேன்னு நீங்க புரிஞ்சுக்கிட்டு இருந்தா என் கூட வாழ்ந்தா கஷ்டப்படுவீங்கன்னு இப்படி ஜோசியர் சொல்லிட்டாருன்றதுக்காகலாம் என்னை விட்டு போறேன்னு முடிவு எடுத்திருக்க மாட்டீங்க. அப்ப நான் உங்களை எவ்வளவு லவ் பண்றேன்னு உங்களுக்கு புரியல கயல், அதனால தானே என்னை விட்டு போகணும்னு முடிவு எடுத்திருக்கீங்க.
இங்க பாருங்க, நீங்க என்ன சொன்னாலும் சரி, நீங்க வேணா இதெல்லாம் நம்பாம இருக்கலாம், ஆனா எனக்கு இதுல நம்பிக்கை இருக்கு.
நீங்க நம்புங்க கயல், நான் வேணாங்கல. ஆனா நீங்க மத்த விஷயத்துல இதை நம்புனா பரவாயில்ல. நமக்கு கல்யாணம் ஆயிடுச்சு கயல், இதுக்கப்புறமா இதை நம்பி என்னை விட்டு போறேன்னு சொல்றீங்களே, இது எவ்வளவு பெரிய முட்டாள்தனம்னு உங்களுக்கு புரியலையா கயல்?
எனக்கு இது முட்டாள்தனமா தெரியல. நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்ந்தா நம்ம ரெண்டு பேரோட வாழ்க்கையுமே நல்லா இருக்காது. அதுக்கு பதிலா ரெண்டு பேரும் பிரிஞ்சிருக்கிறதே மேல். அப்புறம் நீங்க தானே என்கிட்ட சொன்னீங்க, என் வாழ்க்கையில எனக்கு என்ன வேணும்னு முடிவெடுக்கிறதுக்கு எனக்கு எல்லா உரிமையும் இருக்குன்னு. எனக்கு இப்ப உங்க கூட வாழறதுக்கு விருப்பம் இல்ல. உங்களை விட்டு போனதா என் வாழ்க்கை நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இப்ப என் அம்மா வீட்டுக்கு போறதுக்கு எனக்கு உரிமை இருக்கா இல்லையா?
இருக்கு கயல், தாராளமா போங்க.
அப்புறம் இன்னொரு விஷயம், நம்ம ரெண்டு பேருக்கு ஆரம்பத்துல இருந்தே செட் ஆகல. நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணும்னு நினைக்கும் போதெல்லாம் ஏதாவது ஒரு தடங்கள் வந்துட்டே தான் இருந்துச்சு. அது நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழாம இருக்கிறது தான் நமக்கு நல்லதுங்கிறதுக்காக தான் அப்படி ஆயிருக்குன்னு நான் நினைக்கிறேன். இதுக்கப்புறம் உங்க வாழ்க்கையை நீங்க பாத்துக்கங்க, என் வாழ்க்கையை நான் பாத்துக்கிறேன். என்ன தயவு செஞ்சு தொல்லை பண்ணாதீங்க.
கயல், நான் கடைசியா கேக்குறேன், இந்த ஜோசியம் ஜாதகம் இதெல்லாத்தையும் விடுங்க. ஆனா என்னை விட்டுட்டு போய் உங்களால சந்தோஷமா இருக்க முடியுமா கயல்?
போகாதே போகாதே, நீ இருந்தால் நான் இருப்பேன். போகாதே போகாதே, நீ பிரிந்தால் நான் இறப்பேன். உன்னோடு வாழ்ந்த காலங்கள் யாவும் கனவாய் என்னை மூடுதடி. யாரென்று நீயும் என்னை பார்க்கும் போது உயிரே உயிர் போகுதடி. கல்லறையில் கூட ஜன்னல் ஒன்று வைத்து உந்தன் முகம் பார்ப்பேனடி. போகாதே போகாதே.
நான் சந்தோஷமா இருப்பேன். இதுக்கப்புறம் என்ன தொல்லை பண்ணாதீங்க. நான் போறேன்.
கிளி பேராண்டி, என்னலே மருமக பாட்டுக்கு போயிட்டா நீயும் பாத்துட்டு சும்மா நிக்க.
வேற என்ன பத்தா பண்ண சொல்ற?
கிளி அவளை கூப்பிடலே, அவதான் ஏதோ புத்தி கெட்டு போய் போறேன்னு சொல்றா, நீயும் பாத்துட்டு நிக்க.
அவ போட்டு விடு அப்பத்தா. அவ இப்ப ஏதோ குழப்பத்துல இருக்கா, அதனாலதான் அவ என்னை விட்டு போகணும்னு முடிவெடுத்திருக்கா. ஆனா ரொம்ப நாளெல்லாம் அவளால என்னை விட்டு இருக்க முடியாது அப்பத்தா. அவ வருவா. நான் அவ மேல வச்சிருக்கிற காதலுக்கு முன்னாடி இந்த ஜோசியம் ஜாதகம் இதெல்லாம் பெருசு இல்லைன்னு அவளே புரிஞ்சுக்கிட்டு என்கிட்ட வருவா.
ஹாய் ஐஷு, என் பேரு ராகேஷ். வீட்டில் மம்மி டேடி என்னை பொண்ணு பார்க்க போகலான்னு சொன்னப்போ எனக்கு ஆரம்பத்தில் இன்ட்ரெஸ்டே இல்லை. ஏன்னா நான் கொஞ்சம் மாடர்னான ஆளு, எனக்கு வரப்போகிற ஒய்ஃபும் கொஞ்சம் மாடர்னாக இருக்கணும்னு எதிர்பார்த்தேன். அதான் இந்த காலத்துல பொண்ணுங்கெல்லாம் இன்ஸ்டா ட்விட்டர்னு லவ் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா ஒரு பொண்ணு வீட்டுக்கு பொண்ணு பார்க்கறதுக்கு வர சொல்லியிருக்காங்கன்னா அப்ப அந்த பொண்ணு இந்த லவ் எல்லாம் பண்ணாம அரேஞ்ச் மேரேஜுக்கு அக்செப்ட் பண்ற மாதிரி அவ்வளோ ஒரு ஹோம்லியான பொண்ணா இருப்பாளோ, நமக்கெல்லாம் செட் ஆவாளோன்னு யோசிச்சேன்.
நீயும் பாக்குறதுக்கு ஹோம்லியா தான் இருக்க. ஆனா என்னமோ தெரியல, எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு. உனக்கும் கண்டிப்பா என்ன பிடிச்சிருக்கும். இருந்தாலும் அது நீ உன் வாயால சொல்லிட்டேன்னா சீக்கிரமாவே வீட்டுல சொல்லி கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணிடலாம். என்ன எதுவுமே பேசாம நின்னுட்டு இருக்க? வீட்ல இருந்து நான் பொண்ணு பார்க்க வரும்போது என்ன சொல்லி கூட்டிட்டு வந்தேன் தெரியுமா? பொண்ணை பார்த்து பிடிச்சா மட்டும் பத்தாது, அவகிட்ட பேசி பார்த்து என்ன மாதிரியே அவ ஜாலியா பேசுற டைப்பா இருந்தா, என் டேஸ்ட்டுக்கு ஒத்து வர மாதிரி இருந்தா மட்டும்தான் நான் கல்யாணத்துக்கு சம்மதிப்பேன்னு சொன்னேன். ஆனா நீ எதுவுமே பேசாம சைலண்டா நின்னுட்டு இருக்க. இந்த மாதிரி சைலண்டான பொண்ணெல்லாம் எனக்கு பிடிக்காது. நல்லா ஜாலியா பேசுற பொண்ணை தான் பிடிக்கும். ஆனா என்னமோ தெரியல, நீ சைலண்டா இருந்தாலும் எனக்கு உன்னை பிடிச்சிருக்கு. சரி, நீ ரொம்ப வெக்கப்படுறேன்னு நினைக்கிறேன். நீ எதுவும் பேசலன்னா பரவாயில்ல. உனக்கு இந்த கல்யாணத்துக்கு சம்மதம் தானே? வீட்டுல சொல்லி சீக்கிரமா கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணிடலாம்ல, அதுக்கு மட்டும் ஓகேவா இல்லையான்னு சொல்லிடு.
ஓகே இல்ல.
என்ன?
அது எனக்கு இந்த கல்யாணத்துல சம்மதம் இல்லை.
ஏன் இந்த கல்யாணத்துல சம்மதம் இல்ல? உனக்கு என்ன பிடிக்கலையா? ஏன் நான் பார்க்க ஸ்மார்ட்டா இல்லையா? நான் எவ்வளவு பெரிய டாக்டர் தெரியுமா? இன்னை வரைக்கும் எத்தனை பொண்ணுங்க என்ன கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு ரிக்வஸ்ட் பண்ணிருக்காங்கன்னு உனக்கு தெரியுமா? நான் தான் எல்லா பொண்ணுங்களையும் ரிஜெக்ட் பண்ணிருக்கேன். ஆனா என்ன கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு சம்மதம் இல்லைன்னு சொன்ன மொதல் பொண்ணு நீதான். என்ன காரணத்துக்காக இந்த கல்யாணம் வேணாங்கிற?
அது நான் வேறொரு பையனை லவ் பண்றேன்.
வேற பையனை லவ் பண்றியா? வேற பையனை லவ் பண்றதா இருந்தா அப்புறம் இதுக்காக எங்களை பொண்ணு பார்க்க வர சொன்னீங்க?
அது நான் இந்த கல்யாணம் எனக்கு வேண்டான்னு நான் முன்னாடியே சொல்லிட்டேன். ஆனா என் வீட்டில் கேட்காம உங்களை பொண்ணு பார்க்க வர சொல்லிட்டாங்க. ப்ளீஸ் நீங்க தான் எப்படியாவது இந்த கல்யாணம் வேண்டான்னு சொல்லிட்டு போகணும்.
என்னடி விளையாடுறியா? என்ன என்ன வேலை இல்லாதவன் நினைச்சியா? பொண்ணு பார்க்க வாங்கன்னு கூப்பிட்டுட்டு கடைசியில வேற பையனை லவ் பண்றேன்னு சொல்லிட்டு இருக்க. உன் அம்மா அப்பாவும் என் அம்மா அப்பாவும் ஃப்ரெண்ட்ஸுங்கிற ஒரே காரணத்துக்காக தான் உன்னை பொண்ணு பார்க்க வரதுக்கு நான் சம்மதிச்சேன். ஆனா நீங்க என்னடானா நீ வேற பையனை லவ் பண்றேன்றதை மறைச்சு எங்களை பொண்ணு பார்க்க வர சொல்லி என்ன எங்களை கூப்பிட்டு வச்சு அசிங்கப்படுத்துறீங்களா? எங்க உன் அம்மா அப்பா? அவங்கள நான் சும்மா விட மாட்டேன்.
என்ன சந்திரன் இதெல்லாம்? நம்ம பழகுன பழக்கத்துக்காக எங்க பையனுக்கு உங்க பொண்ணை எடுக்கலாம்னு வந்தா, ஆனா இப்படி உங்க பொண்ணு வேற பையனை லவ் பண்றேன்னு சொல்றா, அதை கூட மறைச்சு எங்களை இப்படி கூப்பிட்டு வச்சு அசிங்கப்படுத்துறீங்களா? இல்ல வேற ஒருத்தன் கூட பழகுன பொண்ண என் பையன் தலையில கட்டி எங்களை ஏமாத்தலாம்னு பாத்தீங்களா?
அங்கிள் பார்த்து பேசுங்க, என் தங்கச்சி ஒண்ணு அப்படிப்பட்ட பொண்ணு இல்ல.
அப்படிப்பட்ட பொண்ணு இல்லைன்னா அப்ப வேற பையனை லவ் பண்றேன்னு சொல்றா, அப்புறம் எதுக்காக எங்களை பொண்ணு பார்க்க வர சொன்னீங்க? அதை சொல்லுங்க முதல்ல.
ஐயோ அண்ணே, சத்தியமா அவ வேற ஒரு பையனை லவ் பண்றனால எங்களுக்கு தெரியாது. அவ மேல படிக்கணுங்கிறதுக்காக கல்யாணம் வேணாம்னு சொல்லிக்கிட்டு இருந்தா. அது கல்யாணம் பண்ணி வச்சா சரியாயிருவான்றதுனாலதான் உங்களை பொண்ணு பார்க்கறதுக்கு வர சொன்னோம். அவ வேற பையனை லவ் பண்றனால எங்ககிட்ட சொல்லவே இல்ல. ஐஷு, என்னடி இதெல்லாம்? மாப்பிள்ளை கிட்ட என்னடி சொல்லி வச்சிருக்க?
என்ன சொன்னான்னு நான் தெளிவா சொன்னனே, அவ வேற ஒரு பையனை லவ் பண்றாளாம், அதனால இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லைன்னு சொன்னான். முதல்ல உங்க பொண்ணு விருப்பத்தை கேட்காம எதுக்கு எங்களை பொண்ணு பார்க்க வர சொல்லி எங்க நேரத்தை வேஸ்ட் பண்றீங்க? என்ன என்ன வேலை இல்லாதவன் நினைச்சீங்களா? இன்னைக்கு பொண்ணு பார்க்க வரணுங்கிறதுக்காக முக்கியமான ஆபரேஷன்ஸ் கூட வேற டாக்டர் கிட்ட விட்டுட்டு வந்திருக்கேன். எங்களை பொண்ணு பார்க்க வர சொல்லி நாங்க இருக்கிற வேலையெல்லாம் விட்டுட்டு வந்தா இவன் என்னடானா வேற ஒருத்தனை லவ் பண்றேன், இந்த கல்யாணத்தை நிறுத்திருங்கன்னு ஈஸியா சொல்றா.
என்ன ஜானகி இதெல்லாம்? உங்க பொண்ணு எங்க பையனுக்கு கட்டி வைக்கலாம்னு நாங்க எவ்வளவு ஆசையா வந்தோம். ஆனா கடைசியில இப்படி பண்ணிட்டீங்களே.
அடச்சே, இதுக்கப்புறம் இவங்க கிட்ட என்ன பேச்சு? பழகுன பழக்கத்துக்காக தான் பொண்ணு பார்க்க வந்தோம், ஆனா பொண்ணை வளர்த்து வச்சிருக்க லட்சணத்தை பாரு.
இப்படிப்பட்ட பொண்ணே நமக்கு தேவையில்ல. ராகேஷ் வா போலாம்.
ஐயோ அண்ணா கொஞ்சம் பொறுமையா இருங்க அண்ணே. அவ யாரையும் காதலிக்கலாம் இல்ல, அவ மேல படிக்கணுங்கிறதுக்காக இந்த கல்யாணம் வேண்டாங்கிறதுக்காக இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கா. அண்ணி நீங்களாவது அண்ணன் கிட்ட சொல்லுங்க, கொஞ்சம் பொறுமையா இருங்க, நான் அவகிட்ட பேசுறேன்.
இதுக்கு மேல என்ன பேச போறீங்க? இதுக்கு மேல நீங்க எங்க கிட்ட பேசுறதுக்கு எதுவும் இல்ல. முதல்ல உங்க பொண்ணு கிட்ட பேசுங்க. அவ யார விரும்புறாளோ கேட்டு அவன் கூட அவளை கல்யாணம் பண்ணி வைங்க. எங்களை விட்டுருங்க. நடங்க டாடி போலாம். நல்ல குடும்பம் நல்ல பொண்ணுன்னு பொண்ணு பார்க்க கூட்டிட்டு வந்தீங்களே, முதல்ல உங்களை சொல்லணும். வாங்க போலாம்.
என்ன இஷ்யூ இதெல்லாம்?
சேட்டா நான் சொல்றேன் சேட்டா.
என்ன சொல்ல போற? டேய் அன்பு, இவளுக்கு எவ்வளவு திமிரு இருந்தா பொண்ணு பார்க்க வந்த மாப்பிள்ளை கிட்ட வேற ஒரு பையனை லவ் பண்றேன்னு சொல்லிருப்பா. எடி அப்படி நீ எவனையாவது லவ் பண்றதா இருந்தா அதை எங்க கிட்ட முதல்ல சொல்லி தொலைஞ்சிருக்க வேண்டியது தானே. நீ ஏதோ படிக்கணும் படிக்கணும்னு சொல்றதுனாலதான் கல்யாணம் வேண்டாம்னு சொல்றேன்னு நினைச்சிட்டு தான் சரி கல்யாணம் பண்ணி வச்சா எல்லாம் சரியா போயிடும் பொண்ணு பார்க்க வர சொன்னோம். ஆனா எங்க கிட்ட ஒரு வார்த்தை சொல்லாம பொண்ணு பார்க்க வந்தவங்க கிட்ட வேற ஒருத்தனை விரும்புறேன்னு சொல்லியிருக்க. அவங்க நம்ம குடும்பத்தை எவ்வளவு கேவலமா பேசிட்டு போறாங்கன்னு பாத்தியா?
அம்மா நான் ஆரம்பத்துல இருந்து இந்த கல்யாணம் வேண்டான்னு தானே சொன்னேன். ஆனா நீங்க தான் நான் சொல்றதை கேட்காம பொண்ணு பார்க்கலாம் வர சொன்னீங்க.
எடி கல்யாணம் வேண்டாம்னு சொன்னேன், ஆனா வேற ஒருத்தனை விரும்புறேன்னு எங்க கிட்ட சொன்னியாடி?
சித்தி நீங்க அமைதியா இருங்க, நான் கேட்டுக்கிறேன்.
இல்ல அன்பு, இவ யார விரும்பினாலும் அதை பத்தி எனக்கு கவலை இல்ல. இப்ப அவங்க கோவப்பட்டுட்டு போயிருக்காங்க. ஆனா அவங்களை எப்படியாவது சமாதானம் பண்ணி அந்த டாக்டர் மாப்பிளைக்கு தான் இவளை கல்யாணம் பண்ணி வைக்கணும்.
ஜானகி நீ கொஞ்சம் அமைதியா இரு, அதான் அன்பு பேசுறேன்னு சொல்றான்ல.
என்ன இஷ்யூ இதெல்லாம்? நீ ஒரு பையனை லவ் பண்றது கூட நான் தப்பு சொல்லல, ஆனா அத என்கிட்ட முன்னாடியே சொல்லிருக்கலாம்ல. காலையில நான் அவங்க பொண்ணு பார்க்க வர்றதுக்கு முன்னாடி கூட உங்ககிட்ட கேட்டல, கல்யாணம் வேண்டாம் வேண்டான்னு சொல்றியே, படிக்கிறத தவிர வேற ஏதாவது காரணம் இருக்கான்னு. அப்பவாச்சும் என்கிட்ட சொல்லிருக்கலாம்ல ஐஷு.
சேட்டா என்ன மன்னிச்சிரு சேட்டா, என்னால அப்போது சொல்ல முடியல.
அப்ப அவன் கேட்கும் போனால சொல்ல முடியல. இப்ப பொண்ணு பார்க்க வந்தவங்க முன்னாடி சொல்லி எங்களை அசிங்கப்படுத்த மட்டும் முடிஞ்சுதா அவனுக்கு?
சித்தி கொஞ்சம் அமைதியா இருங்க. என்ன இருந்தாலும் நீ இப்படி பண்ணிருக்க கூடாது ஐஷு. என்கிட்ட நீ இதை முன்னாடியே சொல்லியிருக்கணும். இப்படி அவங்க பொண்ணு பார்க்க வந்ததுக்கு அப்புறம் அவங்க கிட்ட நீ இந்த விஷயத்த சொன்னது ரொம்ப தப்பு.
இல்ல சேட்டா, இந்த விஷயத்த என்னால சொல்ல முடியல.
சரி விடு, நடந்தது நடந்துருச்சு, இதுக்கப்புறம் எதுவும் பண்ண முடியாது. சரி நீ யாரை லவ் பண்றேன்னு சொல்லு.
என்ன அன்பு நீ யாரை லவ் பண்றேன்னு கேட்டுட்டு இருக்க? அதெல்லாம் நமக்கு என்னத்துக்கு? இவ யாரை லவ் பண்ணாலும் அதை பத்தி கவலை இல்ல. இவ அந்த டாக்டர் மாப்பிள்ளை தான் கல்யாணம் பண்ணிக்கணும், நான் சொல்றேன்ல.
சித்தி நீங்க கொஞ்சம் அமைதியா இருங்க. அவ வேற ஒரு பையனை லவ் பண்றேன்னு சொல்றா, அதையும் மீறி அந்த டாக்டர் மாப்பிளைக்கு எப்படி அவளை கல்யாணம் பண்ணி வைக்க முடியும்?
நீ என்ன அன்பு பேசுற? அவ சொல்லுவா எவனாவது ரோட்ல போறவனை லவ் பண்றேன்னு, அதுக்குன்னு அவனுக்கு இவளை கல்யாணம் பண்ணி வைக்க முடியுமா? நமக்கு ஒரு மரியாதை இருக்கு, ஒரு கௌரவம் இருக்கு. அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு டாக்டர் மாப்பிளைய பாத்திருக்கோம். அந்த பையனை தான் இவ கல்யாணம் பண்ணிக்கணும். அதை விட்டுட்டு எவனே ஒருத்தனை லவ் பண்றேன்னா அவன் கூட இவளை சேர்த்து வைக்க முடியாது.
இருங்க சித்தி, முதல்ல அவன் யாரு என்னன்னு விசாரிப்போம். அவன் யாரு என்னன்னு தெரிஞ்சாதானே அவன் நம்ம குடும்பத்துக்கு சரிப்பட்டு வருவானா மாட்டானான்னு தெரிஞ்சுக்க முடியும். அப்படி ஒருவேளை அவன் நம்ம குடும்பத்துக்கு சரிப்பட்டு வர்ற மாதிரி இருந்தா அவனையும் அவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடலாம். இப்ப அதனால என்ன இருக்கு?
நீ என்ன அன்பு பேசுற? ஒரு டாக்டர் மாப்பிளைய விட இவ பார்த்து வச்சிருக்கவன் என்ன அவ்வளவு பெரிய ஆளா இருப்பானா?
சித்தி பெரிய ஆளோ இல்லையோ, அவ மனசுக்கு பிடிச்சவன் அவளை நல்லா வச்சு பாத்துப்பான்ற நம்பிக்கை இருந்தா அதுக்கப்புறம் வேற என்ன வேணும்? அவன் நல்ல பையனா இருந்தா போதும், அவனுக்கு அவளை கல்யாணம் பண்ணி வச்சிடலாம். இருங்க முதல்ல யாருன்னு கேட்போம். சொல்லு ஐஷு, நீ யாரை லவ் பண்ற?
சேட்டா.
நீ பாரு ஐஷு, யார பத்தியும் யோசிக்காத. உன் அண்ணன் நான் கேக்குறேன். உன் லைஃப் நல்லா இருக்கணும், நீ சந்தோஷமா இருக்கணும்னு தான் நான் ஆசைப்படுறேன். உனக்கு பிடிக்காத ஒரு வாழ்க்கையை கண்டிப்பா நான் உனக்கு அமைச்சு கொடுக்க மாட்டேன். நீ யாரை லவ் பண்றேன்னு தைரியமா என்கிட்ட சொல்லு. அவன் உனக்கு பொருத்தமானவனா இருப்பான்னு எனக்கு தோணுச்சுன்னா கண்டிப்பா நான் அவனை உனக்கு கல்யாணம் பண்ணி வைப்பேன். சொல்லு ஐஷு, நீ லவ் பண்ற பையன் யாரு?
சேட்டா, அது
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயமா நலமா இருப்பீங்கன்னு நம்புறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம வீடியோவுக்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாப்பா உங்களை பார்க்க நாளைக்கு வருவேன். பை.